இந்த முக்கியத்துவம் வாய்ந்த ரயில்வே துறை பற்றிய விவாதத்தில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. அவைத் தலைவரே, ஆஸ்திரேலியாவின் மக்கள் தொகை அளவு மக்களை தினமும் இந்திய ரயில்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்கிறது என்று இந்திய ரயில்வே பற்றி கூறப்படுகிறது. இவ்வளவு பெரிய துறை இந்த ரயில்வே துறை. மாண்புமிகு தலைவரே, முதலில் இதற்காக தனி பட்ஜெட் போடப்பட்டது. எல்லாரும் இதை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். புது ரயில்கள் விடப்போவதை பற்றிய அறிவிப்பு வரும். ரயிலுக்கு உட்புறம் மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என்று மந்திரிகள் கூறுவார்கள். எவ்வளவு பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்பன போன்ற அறிவிப்புகள் வரும். நாடு முழுவதும் இதை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். ஆனால் இப்போது நீங்கள் சாதாரண பட்ஜெட்டிலேயே ரயில்வே பட்ஜெட்டையும் இணைத்து விட்டீர்கள். இப்போது இது எப்படிப்பட்ட நிலையில் உள்ளது? சாதாரண மக்களின் வாழ்வில் மரணம்தான், சாவுதான் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் ரயில்வே ஊழியர்கள் கேங்ஸ்மேன் என்னை சந்திக்க வந்திருந்தார்கள். அவர்கள் என்னிடம், சார், ரயில்வே டிராக்கில் வேலை செய்து கொண்டிருந்த போது விபத்து நடக்கிறது, அதிலும் மக்களின் உயிர் போகிறது. தற்போது ரயில்வேக்கு இது வாடிக்கையாகிவிட்டது. ரயில்வே பற்றி சிஏஜியின் மிகவும் தீவிரமான ரிப்போர்ட் வெளிவந்தது. மாண்புமிகு அமைச்சரே, அவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். நான் மனதார ஒன்றை கூற விரும்புகிறேன். இங்கே அவர் அமர்ந்திருக்கிறார் என்பதற்காக கூறவில்லை. அவர் மந்திரியான போது நாடு முழுவதும் ரயில்வே துறையில் புரட்சிகரமான மாற்றங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கை எழுந்தது. ஒரு தொழில்நுட்பங்கள் அறிந்த, நன்கு கற்றறிந்த தகுதி வாய்ந்த ஒருவர் மந்திரியாக வந்துள்ளார். இவர் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவார் என நம்பிக்கை இருந்தது. ஆனால் அன்றாடம் விபத்துக்கு மேல் விபத்துகள் நடைபெற்று வருகின்றன. ரயில்கள் எந்தளவு தண்டவாளத்தின் மேல் போகின்றனவோ அதைவிட அதிகமாக தண்டவாளத்தை விட்டு விலகிச் செல்கின்றன. இந்த ஒழுங்கின்மை காரணமாக மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழக்கின்றனர். ஆனால் மந்திரி அவர்களுக்கு இது குறித்து எதுவும் தெரியவில்லை. இவரது ஊழியர்கள், இவருக்கு கீழ் உள்ள அதிகாரிகள், இவருக்கு இவ்வளவு பெரிய விபத்து நேர்ந்துள்ளது என்று கூறுவது கூட கிடையாது என்பதுதான் இதற்கு அர்த்தம். இதே தில்லியில் மக்கள் இறந்தார்கள் சார். ரயில் குறித்து சிஏஜியின் அறிக்கை வந்துள்ளது. இது பற்றி கூறிவிட்டு என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்து அறுநூற்று நான்கு கோடிக்கான ரயில்வே முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த முறைகேடுகளுக்குள் ரூபாய் எண்ணூற்று முப்பத்து நான்கு கோடி மோசடி உள்ளது. இதைப் பற்றி கேள்விப்பட்டால் அமைச்சரே கூட வெட்கப்படுவார் என்று நான் நினைக்கிறேன். மும்பையிலிருந்து பாந்த்ரா வரை ஒரு ரயில்வே மேம்பாட்டுத் திட்டம் முன்வைக்கப்பட்டு அதற்காக கடன் வாங்கப்படுகிறது. அந்த கடனுக்கு செலுத்தப்பட்ட வட்டி ரூபாய் எண்ணூற்று முப்பத்து நான்கு கோடி. ஆனால் திட்டம் தொடங்கப்படவே இல்லை. இந்த முறைகேடின் சான்று இதோ உங்கள் முன்னால். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இதற்கான விளக்கம் கொடுங்கள்.
இறுதியாக ஒன்றை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நேரம் குறைவாகத்தான் உள்ளது. அவைத் தலைவரே, பல காலத்துக்கு முன்பு நாம் ஒரு படம் பார்த்திருப்போம். அதில் உலகின் சுமைகளையெல்லாம் நாங்கள் சுமக்கிறோம், மக்கள் வருகிறார்கள், போகிறார்கள், ஆனால் நாங்கள் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறோம் என்று வரும். நான் சுமை தூக்கும் தொழிலாளர்களின் வேதனை பற்றி பேசுகிறேன். மூன்று நாளைக்கு முன்பு கூலித் தொழிலாளர்களின் அமைப்பைச் சேர்ந்த சிலர் என்னை சந்திக்க வந்தார்கள். இந்த நாடு முழுவதும் பத்தொன்பதாயிரம் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உள்ளனர். இரண்டாயிரத்து ஒன்பதில் அவர்களின் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும், அவர்களுக்கு கேங்ஸ்மேன் வேலை வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு வெளிவந்தது. ஆனால் இன்று அந்த கூலிகளின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. அவர்கள் ரயில் நிலைய பிளாட்ஃபார்ம்களில் இ ரிக்ஷா ஓட்டுகிறார்கள். பயணிகளின் சாமான்களை ஒரு பிளாட்ஃபார்மிலிருந்து இன்னொரு பிளாட்ஃபார்முக்கு சுமந்து கொண்டு போகும் வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பயணிகள் அவர்களை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களின் வேதனையை கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. நான் உங்கள் மூலமாக மாண்புமிகு அமைச்சரிடம் விண்ணப்பித்துக் கொள்கிறேன். எந்த மக்கள் வருடக்கணக்கில் மக்களின் சுமைகளை சுமக்கிறார்களோ அவர்களது குடும்பத்தைப் பற்றி அக்கறை கொள்ளுங்கள். அவர்களது ஏழ்மையைப் பற்றி கவலைப்படுங்கள். கருணை கூர்ந்து இன்று வேலையின்மையின் விளிம்பில் நிற்கும் இந்த பத்தொன்பதாயிரம் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு எங்காவது வேலை ஏற்பாடு செய்யுங்கள். அல்லது அவர்களுக்கு மாத வருமானம் வழங்கும் அறிவிப்பையும் அவர்களின் உதவிக்கான அறிவிப்பையும் வெளியிடுங்கள். இறுதியாக இந்த விஷயத்தை சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். எப்போது இந்த விபத்துகள் தடுக்கப்படும் என இன்று நாடே காத்துக் கொண்டிருக்கிறது. அதோடு மூன்று லட்சம் பணி நியமனங்களை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள். இதனால் முக்கியமான இடங்களில் பணியாளர்கள், ஊழியர்கள் இல்லாததால் பல விபத்துகள் நடக்கின்றன. இவை எப்போது நிறுத்தப்படும் என்றும் நாடே காத்திருக்கிறது. நீங்கள் விட்டிருக்கும் நூற்று எண்பது கிலோமீட்டர், நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயில்கள் செல்லும் தண்டவாளங்களை சரி செய்யும் பணிகள் எப்போது நடைபெறப் போகின்றன? இது அரசின் நினைவிலிருந்து விலகிவிட்டது. இதோ இப்போதுதான் சகோதரர் நாசீர் மிகவும் சோகமாக இருந்தார். மோடிஜி ரயில்வே அமைச்சராக வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தார். மோடிஜியே வெளியுறவு அமைச்சராக வேண்டும். அவரே கல்வி அமைச்சராக வேண்டும். கலாச்சார அமைச்சராக வேண்டும். அறிவியல் அமைச்சராக வேண்டும். மோடிஜிக்குள் நிறைய கலைகள் ஒளிந்திருக்கிறது. அவரே விளையாட்டுத்துறை அமைச்சராக வேண்டும். ஒட்டுமொத்த அமைச்சரவையையும் மோடிஜியே நடத்துகிறார். எனவே இதில் கோபம் கொள்ளக்கூடாது. நன்றி.